வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 19/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சஷ்டி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் மாலை 5:30 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய திதி காலை 7:31 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 8 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய திதி காலை 10:01 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. யமகண்டம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். விருச்சகராசி அன்பர்களுக்கு மன சோர்வு உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.